திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் வெள்ளியம்பலத்தான் திருவடிகளே போற்றி. நம் தஞ்சை மாவட்டத்தில் திருபுவனம் எனும் புனித நகரத்தினில் வீற்றிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலின் திருக்குட நன்னீராட்டு விழா நிகழ இருக்கின்றது. அதனை ஒட்டி இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் உலக நாட்டிய திருவிழா நிகழ இருக்கின்றது. அந்த நாட்டிய திருவிழாவினில் உலகில் உள்ள ஒவ்வொரு நடன கலைஞர்களும் நடன ஆசிரியர்களும் பங்கு பெற்று இறையருள் பெற வேண்டுமாய் அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, இப்பெரும் புனித விழாவினில் நம் தருமை ஆதீனம் குருமகா சந்நிதானம் அவர்கள் கரங்களாலேயே நற்சான்றிதழ்களை நடன கலைஞர்களுக்கு வழங்கி ஆசி கூற இருக்கின்றார். அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று அன்புடன் உங்கள் அன்பு சகோதரி பத்மஸ்ரீ கலைமாமணி திருநங்கை மதிப்புறு முனைவர் நர்த்தகி நடராஜ் அன்புடன் வேண்டிக் கொள்ளுகின்றேன். எல்லோரும் திருபுவனம் திருக்குடமுழுக்கு திருவிழாவின் நாட்டிய கண்காட்சியில் சந்திப்போம். வருக வருக. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.